குழந்தைக்கு விழி சவால், பார்வை சரியில்லைன்னு சொன்னாங்க. யார் சொன்னா? கல்வி பார்வையில் நான் தான் முதலிடம் என்று வந்து நின்று கொண்டிருக்கிறார் சிங்கப்பெண் திவ்யதர்ஷினி.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், மக்கள் நெஞ்சில் குடியிருக்கும் எங்கள் தளபதி அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். நான் இங்கே வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே அண்ணாவோட பெரிய ஃபேன். அவங்களுடைய மூவி அதெல்லாம் பார்த்து அவங்க ஃபேன் ஆனதை விட அவங்க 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 செய்கிற சேவைகளை தாண்டி அவங்க ரசிகர்களும் சேவை செய்கிறாங்க அப்படின்றது பார்த்து வியந்து தான் இந்த அளவுக்கு அந்த அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னா, நான் வந்துட்டு ஜூடோ பிளேயராக இருக்கேன். நான் வந்துட்டு ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்துட்டு ஜூடோ போயிட்டுருக்கேன். நேஷ்னல் லெவலில் நிறையா டைம் நான் போயிருக்கேன். போய் எந்த ஒரு டைமுமே நான் கோல்டு மெடல் அடித்ததில்லை, செகண்ட் ஆர் தேர்ட் அப்படி தான். அக்டோபர் மந்த் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 20க்கு மேலே வந்து 2024ல் அண்ணா வந்துட்டு கொடி அறிமுகம் படுத்தின நாள் வந்துட்டு செலப்ரேட் பண்ணாங்க. அப்போ தான் எனக்கு வந்துட்டு லக்னோவில் வந்துட்டு மேட்ச் இருந்தது. நார்மல் நேஷ்னல் கிடையாது, ஃபாரின் செலெக்ஷன். அப்போ வந்துட்டு கரெக்டாக அண்ணா வந்துட்டு 3:30 மணி பக்கமாக தான் வந்துட்டு அதை அறிவித்து மாநாடு எல்லாம் செயல்பட்டுட்டு இருந்தது. லாஸ்ட் 2 பவுட்டை நான் வின் பண்ணிட்டேன். லாஸ்ட் பவுட் எனக்கு அப்போ தான் இருந்தது. நான் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் என்னால் அந்த வீடியோவை கேட்க முடியலையே அப்படின்னா, பரவாயில்லம்மா நீ ஜெயிச்சிட்டு வாம்மா, அதுக்கப்புறம் குட் நியூஸை பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அண்ணா வந்துட்டு மாநாடு நடந்துட்டு இருந்த அந்த அந்த தேதி, அந்த நாள், அந்த டைம் அன்னைக்கு எனக்கு கோல்டு ப்ரைஸ் கிடச்சிது. நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். ஃபாரின் செலெக்ஷன் ஆகியிருக்கேன் துபாய்க்கு. டிசம்பர் 7th மேலே நான் வந்துட்டு கிளம்பணும். இந்த இடத்துல நான் என்ன பார்க்குறேன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே அண்ணா ஒரு லக்கி சாமாக தான் பார்ப்பேன். எங்கே போனாலுமே அண்ணா ஃபோட்டோ கூட வச்சுருப்பேன். இந்த ஒரு நேரத்தில் அது எல்லாரும் வந்துட்டு சொன்னாலும் என்ன இது நீ தான் சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டுலாம் நிறையா சொல்லுவாங்க. இப்போ நான் நிரூபித்து காமிப்பேன். எங்கள் அண்ணா வந்துட்டு லக்கி சாமாக நான் எடுத்துக்கிட்டதுக்கு எங்கள் அண்ணா நான் அறிமுகப்படுத்தின கொடி அறிமுகப்படுத்தின நாள் அன்னைக்கு அவர் வெற்றி கொடியை நாட்டினா ஃபஸ்ட்டு நாள் அன்னைக்கு நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்து நான் ஃபாரின் செலெக்ஷன் ஆயிருக்கேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ணாவோட ஃபேன்ஸை பற்றியும் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லி ஆகணும். ஏன்னா சும்மா நார்மலாக வந்துட்டு அண்ணா ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அண்ணாவுக்கு வந்துட்டு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணிக்கிறேன். அண்ணாவோட ஃபேன்ஸ் வந்து சும்மா நார்மலாக பார்ட்டி அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அண்ணாவோட பர்த்டே, நம்மளாம் தீபாவளி பொங்கல்னா நம்ம ஃபேமிலி மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கும். அண்ணா பர்த்டேனா எங்கள் ஊரே சந்தோஷமாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக மக்கள், உங்களுக்கு தெரியும், தானத்திலேயே சிறந்ததானோ அன்னதானோன்னுட்டு. அங்கே மக்கள்லாம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க, அதெல்லாம் தெரியும். எல்லாரும் பார்த்து தான் வந்து வளர்ந்துருப்பீங்க. அந்த ஒரு வேளைக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எங்கள் ஊரில் வந்துட்டு அன்னதானம் நடக்கும். காலையிலேருந்து ஈவினிங் நைட் வரைக்குமே கூட செலப்ரேஷன் ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்துட்டு எதை கொடுத்தாலும் போதும் அப்படின்னு சொல்லாத இந்த உலகத்தில் போதும்னு வாய்விட்டு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு மட்டும்தான். அந்த அவ்வளோ பெரிய சேவையை செய்கிறாங்க எங்கள் அண்ணா ரசிகர்கள். அது இப்போன்னு இல்லை, 10 வருஷத்துக்கு மேலேருந்தே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அண்ணாவுடைய கிளப் மூலியமாக நடந்துகிட்ருக்கு, அண்ணா ரசிகர்கள் மூலியமாக நடந்துகிட்ருக்கு. அண்ணா அரசியலுக்கு வராங்க அதனால தான் இப்படி அப்படின்லாம் நிறையா பேர் சொல்கிறாங்க. அப்படி இல்லை, அண்ணாவோட ரசிகர்கள் எப்போ இருப்போமோ அது வரைக்குமே இந்த சேவை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு வாய்ப்பளித்து இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பளித்து அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. நான் இங்கே வரத்துக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ண பார்த்திபன் அண்ணாவுக்கும் சேலம் மாவட்டத்தில் இருக்க அண்ணாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all of you.
அன்பு திலகம் இது, வெற்றி திலகம் இது. நன்றி. அவரை தொடர்ந்து பொதுவாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளை தளபதி கீழே போய் தான் பார்ப்பாரு. ஆனா இவர் ரொம்ப ஸ்பெஷல். நான் மேலே தான் வருவேன், மேலே வந்து உங்களை பார்க்கணும்னு அடம் பிடித்து வருகிறார். மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் இ ஆலன் ஜோன்ஸ். உலக சக்கரத்தை புரட்டி போட போகிற ஒரு நம்பிக்கை சக்கரத்தில் வந்திருக்கிறார் ஆலன் அவர்கள்.
Good morning, everyone. Welcome, Vijay Anna. My name is Alan Jones. I am came from east side of Madurai, Sawal Dandinagar. I complete my education in St. Michael Matric Higher Secondary School. In 12th, I got 562 marks. I want to thank my school chairman sir, correspondent ma'am, and principal sir, and all my lovable teachers and friends. All of them helps me in every ways. The management gave me a free education, and I want to give a heartfelt thank to that. My parents also gave me a full help and support. I got affected by muscular dystrophy disease. For this problem, no medicines are found in the world. I came Chennai and visited you. That gives me very happy. Always being in home, this Chennai travel gave me a new experience. All students must get motivated and inspired from me. I am so happy to share this stage with you. I brought you a gift for your birthday. I requested to keep this in your home. Wish you a advance happy birthday, Anna. Thank you.
வாழ்த்துக்கள் ஆலன்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதியிலேருந்து வர்றோம். என் பையன் ஆலன் ஜோன்ஸ். இவன் வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அப்படின்ற ஒரு தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கான். இதுக்கு மெடிசினே கிடையாது வேர்ல்டில், இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்குது. இது என்ன ஆகும்னா, நாள் ஆக ஆக உடம்புல இருக்க செல்ஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குறையும். இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம். படித்தது அந்த ஸ்கூலில் வந்து மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ஃப்ரீயாகவே படிக்க வச்சாங்க. எங்கள் chairman sir, corres ma'am, principal sir, teachers எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இவனால் A to Z எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஒரு அரை டம்ளர் தண்ணியை கூட தூக்க முடியாது கையில். பேனா பிடிச்சி எழுத மட்டும்தான் முடியும். நாங்கள் தான் புக்ஸு, சாப்பாடு, யூரின் எல்லாமே எவ்ரி திங் எல்லாமே கூட இருந்து நாங்கள் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரேஷன் கடையில் வெயிட்டராக வேலை பார்க்குறாரு, அரிசி நிறுத்து போடுவார். அவ்வளோ கஷ்டத்தோடு தான் இருந்தோம். வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் ஒரு 5 மினிட்ஸ் தான் தூரம். அவன் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் மட்டும்தான் இவ்வளோ நாள் போயிருக்கான். ஃபஸ்ட்டு டைம் இதான் இவ்வளோ தூரம் ஒரு 400-500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். அதுவும் விஜய் அண்ணா வந்து எங்களை வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் வந்து எங்களை தேடி இவன் வந்து இவ்வளோ படித்து இவ்வளோ மார்க் எடுத்துக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே வந்து ரொம்ப கௌரவிச்சாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாருமே அன்னை வந்து கீழே போய் தான் வந்து பொன்னாடை பற்றி எல்லாமே பண்ணாங்க. நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன் ஸ்டேஜுக்கு வந்து நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ரொம்ப thanks அண்ணா.
லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட்டு, சொல்ல வார்த்தையே இல்லை. Thank you, thank you so மச்ண்ணா.
வாழ்க்கையில மேல போகணும் என்ற எண்ணம் தம்பிக்கு ஆழமாக இருக்கிறது. திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் செய்யாறு தொகுதியை சார்ந்த வி மகேஸ்வரி. பிறக்கும் போதே பெரிய சரும பிரச்சனை, என்ன செய்து விடுவார் என்ன உலகம் சொன்னது. கல்வியில் சாதித்து சாதனையாளராக நின்று என்னால் முடியும் என்ற உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் மகேஸ்வரி. எது பெரிது? அழகா? இல்லை, ஒரு பெண்ணுக்கு அறிவுதான் பெரிதென தன் அறிவால் பேரழகியாக நின்று கொண்டிருக்கிறார் எங்கள் தங்கை.